உயிர் இழந்தார்கள்.
வரலாறு யாருக்குமே தெரியல.
இல்லையே. ஆனால் நீ வந்து இன்னைக்கு வந்து டுபாக்கு ஒரு திராவிட மொழி அப்படி குடும்பம்ட்டு நீ பாடம் வைக்க, பிள்ளைங்களுக்கு பாடம் வைக்கிற, திராவிட மொழி கதைகள்னு வைக்க, எவ்வளவு திருட்டுத்தனத்தை நுழைக்கிற, இல்லாத ஒரு இனத்தை கொண்டு வந்து எங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குற.
இதை தான் bjp செய்யறான்.
இதைத்தான் அவன் செய்யறான். அவன் அவனுடைய ரேஞ்சுக்கு செய்யறான், நீ உன் ரேஞ்சுக்கு செய்யற. அப்போ வந்து இந்த தமிழர்கள்ட்ட நீ என்ன சொல்லியிருக்கணும்? இந்த மொழி இந்தியால தமிழ் இனம் வந்து அன்றைய சூழல்ல மிகப்பெரிய எதிர்ப்பை செய்தார்கள், அந்த திணிப்புக்கு எதிராக போராடினார்கள், இறந்தார்கள், இந்த வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எவன் சொல்லுவான்? இந்த மண்ணை இந்த மண்ணை சேர்ந்த தமிழ் ஆளும் போது அவன் செஞ்சிருப்பான். ஆள்றவன் திருட்டு பயலா இருந்தா அவன் எப்படி செய்வான்? தமிழனுக்கு சொல்லுவான். இவங்கள் செஞ்ச வேலையே முத வேலை என்னன்னா, அதிகாரத்துக்கு வந்த உடனே போராடிய மாணவர்கள், தமிழர்கள் போராடினார்கள், தமிழர்களுடைய உயிர் தியாகத்தை பயன்படுத்தி கூட்டத்துக்குள்ள வந்து முன் வரிசையில நின்று அதிகாரத்துக்குள்ள வந்தான். அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை காட்டி தான் அதிகாரத்தை பிடிச்ச. பிடிச்ச உடனே செஞ்ச வேலை என்ன? மாணவர்கள் உங்க சோழியை பாருங்கன்னு, போராடாதீங்க, வராதீங்க, நீங்க முடிஞ்சு போச்சு, நாங்க முடிஞ்சு போச்சு.
போராடாதீங்க, அரசியல் நாங்க பாத்துக்கிறோம்.
அப்போ வரலாறு அறியாத இனம் வந்து மீண்டும் மீண்டும் வீழ்ச்சியை சந்திக்கும்.